அனைவருக்கும் வணக்கம். CUDDALORE TOURISTER வழங்கும் காசி யாத்திரை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசி யாத்திரை தேர்ட் ஏசி ரயில் பயணத்தில் நம்ம தொடங்குகிறோம். அதாவது அப் அண்ட் டவுன் ஃபுல்லாகவே ட்ரெயின் பயணம்தான். இதில் தே த்ரீ டயர் ஏசியில் நம்ம புக் பண்ணிவிடுவோம். இந்த காசி யாத்திரையோட கட்டணம் பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா. பயணம் நாட்கள் மொத்தமாக பார்த்திங்கன்னா போக வர சேர்த்து எட்டு நாட்கள். ஸோ இதில் முன்பதிவிற்கான முன்பணம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ அந்த முன்பதிவை வச்சு தான் நம்ம ரயில் வந்து தேர்ட் ஏசி புக் பண்ணப்படும். ஸோ காணும் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி, அதாவது காசி, அடுத்தது ப்ரயாக்ராஜ், அலகாபாத்னு சொல்லுவாங்க ப்ரயாக்ராஜ், அதுக்கப்புறம் கயா, புத்தகயா, அயோத்தி. ஸோ இந்த ஐந்து இடங்களும் நம்ம வந்து இந்த டூரில் கவர் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா வாரணாசியில் நம்ம காணும் இடங்கள் என்னென்னா விஸ்வநாதர் கோயிலில் அந்த ஜோதிர்லிங்கம், அப்புறம் விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர், அப்புறம் மணிகர்ணிகா படித்துறை இருக்குது, அப்புறம் ஹரிச்சந்திரா படித்துறை, அப்புறம் மாலையில் பார்த்திங்கன்னா கங்கா ஆரத்தி நம்ம கண்டுகளிக்கலாம். ஸோ இது முன்பதிவிற்கான இறுதி நாள் பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது எட்டு இருபத்தி நாலு. அந்த இருபத்தொம்போதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணிவிடுங்க. இது புறப்படும் நாள் பார்த்திங்கன்னா பதிமூணு பன்னெண்டு. நீங்கள் இருபத்தொம்போதாம் தேதிக்குள்ளே இந்த பேமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணுறோம். பதிமூணாந்தேதி தான் நமக்கு ட்ரெயினில் வேக்கன்சியாக இருக்குது. ஸோ அதனால் பதிமூணாந்தேதி தான் நம்ம இங்கேருந்து ஆக்சுவலாக கடலூர்லேருந்து புறப்படுறோம். இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இந்த ட்ரெயினில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து சேரும் நாள் பார்த்திங்கன்னா கடலூருக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும். அது வெள்ளிக்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை வந்து இந்த டூர் முடிகிற மாதிரி வரும். ஸோ வாரணாசிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரயாக்ராஜ் காணும் இடங்கள் என்னென்னா திரிவேணி சங்கமம், அங்கே வந்து நம்ம நீராடலாம். நீராடிட்டு அப்புறம் ஸ்ரீ சயன ஆஞ்சநேயரும் நம்ம அங்கே கண்டுகளிக்கலாம். ஸோ அடுத்ததாக கயாவில் வந்து விஷ்ணு பாதம் கோயில் இருக்குது, வத விருட்சம் இருக்குது. நம்ம இந்த இடத்துல தான் நம்ம இந்த கயாவில் வந்து பித்திருக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது பிண்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த கயாவில் நம்ம பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புத்த கயா, அங்கே வந்து நம்ம மகாபோதி ஆலயம், நிறைய புத்தர் ஆலயம் இருக்குது. அதில் புத்த பெருமான் வந்து முத முதல்ல அந்த அரச மரத்தில் ஞானம் அடைந்தார் இல்லைங்களா, அந்த இடத்த நம்ம இந்த பகாபோதி மகாபோதி ஆலயத்தை நம்ம கண்டுகளிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அயோத்தி, அயோத்தியில் நம்ம ராமர் கோயில் பார்க்குறோம். ராமர் கோயில் பா பார்த்துட்டு அயோத்தியிலேருந்து நம்ம அன்றைக்கி நைட்டு புறப்படுறோம். ஸோ இவ்வளோ தான் டூர் டூரோட பேக்கேஜ்.
ஸோ நம்ம பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கோம். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்குது அப்படின்னு பாருங்கள். அது சென்று வர ரயில் டிக்கெட் தேர்ட் ஏசி ஃபுல்லாகவே நம்ம இந்த கட்டணத்தில் அடங்கிடும். அப்புறம் காசி நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தில் தான் நம்ம அந்த மூணு நாட்கள் நம்ம தங்குறோம். காசியிலே தங்குறோம். காசிலேருந்து தான் மற்ற இடத்துக்கு, அதாவது பிரயாக்ராஜுக்கு போகிறோம், புத்த கயாவுக்கு போகிறோம், கயாவுக்கு போகிறோம், அயோத்தியில் போகிறோம். எல்லாமே காசிலேருந்து தான் போகிறோம். ஸோ இந்த மூணு நாட்கள் நம்ம வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தில் தான் தங்க போகிறோம். ஸோ இந்த சத்திரம் பார்த்திங்கன்னா லாட்ஜி மாதிரினா இருக்காது. ஒரு அறையை கொடுத்துருவாங்க. அந்த அறையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் பத்து பேர் தங்குற மாதிரி வரும். பாய் தலைகாணி கொடுத்துருவாங்க. அப்படியே கீழே படுத்துக்க வேண்டியது தான். ஸோ நம்ம இதில் வந்து மாடி படிக்கட்டு ஏற வேண்டியிருக்கும். அதனால் வயசானவர்கள் முடிஞ்சவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மாடி படிக்கட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து ஏசி, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வரலையும் ஏசி இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு சப்போஸ் நமக்கு செகண்ட் ஃப்ளோரில் இடம் கிடச்சிருச்சுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் மாடி படிக்கட்டு ஏற வேண்டியிருக்கும். ஸோ அதனால் மாடி படிக்கட்டு ஏறுறவங்க ஏற முடியும் அப்படிங்கிற நபர்கள் மட்டும் இந்த நம்ம பேக்கேஜில் வரலாம். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்று வேளை உணவு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தே தேநீர் செலவுகள் ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மொ அந்த எட்டு நாளில் நாலு நாள் ட்ரெயின்லேயே உங்களுக்கு போயிடும். ஸோ அந்த நாலு நாளில் ரயில் பயணங்களில் வந்து உணவு செலவினங்களே பயணிகளே தான் ஏற்க வேண்டும். இது கம்பெனி பொறுப்பேற்காது. அப்புறம் காசி, ப்ரயாக்ராஜ், ஸோ இங்கெல்லாம் நம்ம வந்து படகு சுற்றி பார்க்குறதுக்கு படகு கட்டணம் நம்ம செலவில் உங்கள் கட்டணத்திலே அடங்கிடும். அப்புறம் உள்ளூர் ஆட்டோ செலவு இருக்குது, வேன் வாகன செலவுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த பதினாலாயிரத்தி ஐநூறுலேயே அடங்கிடும். ஸோ கட்டணத்தில் அடங்காதவை மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அட அந்த கட்டணத்தில் அடங்குபவைக்கு இல்லாமல் நீங்கள் எந்த செலவு செஞ்சாலும் அது கட்டணத்தில் அடங்காது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா தரிசன டிக்கெட்டு, அது கோயில் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே வந்து தரிசன டிக்கெட்டு கேட்குறாங்கன்னா அந்த அதை வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அப்புறம் நுழைவு கட்டணம் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். புரோகிதர் தட்சணை, அதாவது நீங்கள் ஒரு பிண்டம் கொடுக்குறீங்க கயாவில் அப்படின்னு சொன்னால் அதனோட தட்சணையும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். பூஜை செலவுகள் எதாவது இருந்தாலும் அதையும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அப்புறம் வாட்டர் பாட்டில், தண்ணீர் கட்டணங்கள் எல்லாமே இந்த கட்டணத்தில் அடங்காது. நீங்கள் ஓனாக பார்த்துக்க வேண்டியிருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உடனே எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வர்ற இருபத்தொம்போது எட்டு அந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி புக் பண்ணிவிடுங்க. காசி யாத்திரை போயிட்டு வருவோம். நன்றி.